அரிவட்டையர் சோழ நாட்டின் கண்ணமங்கலம் கிராமத்தில் தாயனார் என்ற ஒரு விவசாயி சிவபெருமனை தங்களின் தெய்வமாகப் போற்றிப் சிறப்பாக விவசாயம் செய்த தனது வாழ்க்கையை நடத்தினார். அவர் தினசரி இறைவனுக்கு புதிய கீரை மற்றும் இளஞ்சூடான மாம்பழம் மாவடுவுடன் சிறந்த சிவப்பு அரிசி உணவை வழங்கி வந்தார். இறைவன் உலகிற்கு தாயனாரின் சேவையை ஒளிரச் செய்ய விரும்பினார். அவர் செல்வத்தை முழுமையாக இழக்கச் செய்தார். ஆனால் தாயனாரின் செல்வத்தை எப்படி இழக்க முடியும்? மற்றவர்கள் செல்வமாக கருதுவது இல்லாவிட்டாலும் அவர் வழிபாடு மற்றும் சேவையின் செல்வத்தை தொடர்ந்து கொண்டிருந்தார். அவர் இதை இறைவன் மீதான தனது அன்புடன் சேர்த்து பரிமாறினார். ஆனால் இயற்கை பேரழிவு காரணமாக அவருடைய வயல்கள் வறண்டுவிட்டன. உணவுக் கூலியாய் கிடைக்கும் அரிசி தானியங்களும் மிகக் குறைவாக இருந்தன. அந்த நேரத்தில் தாயனாரின் மனைவி அவரது கடமையில் துணையாய் தன் நகைகள் மற்றும் செல்வங்களை கொடுத்து தாயனாருக்கு சேவை செய்யவும் இறைவனுக்கான சேவையை தொடரவும் துணைப்பட்டார். ஒரு நாள் தாயனார் தனது வழக்கமான உணவினை இறைவனுக்கு வழங்கப் போகும்போது அவரது மனைவி பஞ்சகவ்யத்தை கொண்டு பின்தொடர்ந்தார். ஆனால் திடீரென தாயனாரின் கால்கள் தளர்ந்து விழுந்தன. அவர் கொண்டிருந்த அனைத்தையும் சிந்திக் கொண்டு பண்ணிய நிலையில் தாயனாரின் மனைவி தம் பஞ்சகவ்யத்தினை பஞ்சகவ்யத்தை கீழே போட்டார். தனது கடமையைச் செய்ய இயலாமைக்காக அவர் மிகவும் வருத்தப்பட்டார். ஏனெனில் அவர் சிவபெருமானுக்கு உணவளிக்கும் உணவை கொட்டினார். பசியால் அழுது கொண்டிருக்கும் பன்றிக்குட்டிகளுக்கு உணவளிக்கும் இறைவனுக்கு உணவை வழங்குவதில் ஆசீர்வதிக்கப்படாததற்காக அவர் பரிதாபப்பட்டார். பின்னர் அவர் தனது கழுத்தை வெட்டுவதற்காக தனது கத்தியை எடுத்தார். அந்த நேரத்தில் தயவு செய்து நிறுத்து நிறுத்து என்ற கருணையுள்ள கடவுளின் சத்தம் கேட்க இறைவன் கீழே விழுந்த மாவடுவை கடித்தவாறே அவர் பக்தரின் கையை பிடித்தபடி தோன்றினார். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் ஆசீர்வதிக்கும் சர்வ வல்லவரின் கை அவரது கழுத்தை தொட்டவுடன் அவரது கழுத்தில் இருந்த காயமும் அவரது கர்மாவும் மறைந்துவிட்டன. பிறகு அவர்களின் ஈரமான பக்தியுடன் இறைவன் தம்பதியினரை கௌரவித்துக் கொண்டே இருவரையும் தன்னுடன் அழைத்துச் சென்றார். இது நமக்கு உணர்த்தும் பாடம், செல்வம் மற்றும் பொருள் இன்றி உண்மையான பக்தி மற்றும் அர்ப்பணிப்பு தான் உண்மையான செல்வம்.